வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் இந்த சம்மருக்கு நீங்கள் ஒரு சுயதொழில் பயிற்சி வந்து கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோர்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்களுக்கான இலவச தையல் பயிற்சி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய ஃப்ரீ கோர்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பெண்களுக்கான இலவச தையல் பயிற்சின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி காலம் வந்து முப்பது நாட்கள். கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயது வரை, கிராமப்புறத்தினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி காலங்களில் உணவு உபகரணங்கள் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மத்திய அரசு பயிற்சி. ஸோ அரசு சான்றிதழ் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சியோட காலம் பார்த்திங்கன்னா, பயிற்சி எந்த டைமிங்கில் நடக்கும் பார்த்திங்கன்னா காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. ஸோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே இது வந்து ஒரு ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தில் தான் இந்த பயிற்சி சொல்லிக் கொடுக்காங்க. ஸோ தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை நகல், நூறு நாள் வேலைவாய்ப்பு அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகம் நகல், குடும்ப அட்டை நகல், மாற்றுச் சான்றிதழ் டிசி, புகைப்படம் மூன்று. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே அவைலபிளாக இருக்குது பார்த்தீங்கன்னா திருச்சி டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ திருச்சியில் வந்து இரநூத்தி பதினைந்து மதுரை ரோடு, ஜோசப் கண் மருத்துவமனை அருகில், ஐஓபி கண்டோன்மெண்ட் கிளை மாடியில், மேலப்புதூர், திருச்சி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கோர்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டத்தின் கீழ் தான் இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா eight nine zero double three six double three nine சிக்ஸுங்கிற number. Landline number பார்த்தீங்கன்னா zero four three one two four one two eight two ஃபைவ்ங்கிற landline number. So நீங்கள் ஒரு வேளை திருச்சியில் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரீ கோர்சஸ்க்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.